வணக்கம். இன்றைக்கு கேரள மட்டை அரிசியின் அற்புதமான நன்மைகளை பற்றி பார்க்கலாம். அதிக ஊட்டச்சத்துக்களை கொண்ட அரிசி வகைகளில் ஒன்று கேரள மட்டை அரிசி. நாம் உட்கொள்ளும் தவிடு நீக்கப்பட்ட சாதாரண வெள்ளை அரிசியை காட்டிலும் இந்த மட்டை அரிசியில் ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ குணங்களும் பல மடங்கு நிறைந்துள்ளன. இந்த மட்டை அரிசியில் கால்சியம், இரும்புச்சத்து, vitamin A, vitamin B complex, vitamin C, vitamin E, potassium, magnesium, துத்தநாகம், செலினியம், அதிக அளவிலான நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் நிறைந்துள்ளன. இந்த மட்டை அரிசியை சாதமாகவோ கஞ்சியாகவோ இட்லி போன்றோ ஏதாவது ஒரு வகையில் எடுத்துக்கொள்வதன் மூலம் எண்ணற்ற நன்மைகளை பெற முடியும். இதன் முக்கியமான பத்து நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். ஒன்று, மட்டை அரிசியில் செய்த உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் இதில் நிறைந்துள்ள நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலில் உள்ள எல்டிஎல் என்னும் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை மேம்படுத்துகிறது. இதனால் இதய நோய் வருவதை தடுத்து இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவுகிறது. இரண்டு, மட்டை அரிசியில் கால்சியம், மெக்னீசியம் போன்ற எலும்புகளை வலுப்படுத்தும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இது எலும்புகளின் வலிமையை அதிகரித்து எலும்பு தொடர்பான நோய்கள் ஏற்படுவதை தடுக்கிறது. எலும்புகள் மற்றும் பற்களின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்கிறது. மூன்று, மட்டை அரிசியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் வேதிக்கலவைகள் உடலிலிருந்து செல்களை சேதப்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்கிறது. செல்களை புதுப்பிக்கவும் அதன் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கும் உதவுகிறது. திசுக்களின் வளர்ச்சிக்கும் தசை கட்டமைப்பிற்கும் சிறந்தது. நான்கு, செரிமான மண்டலம் வலுவடைய இந்த வகை அரிசி உதவுகிறது. மட்டை அரிசியில் உள்ள அதிக அளவு கரையக்கூடிய நார்ச்சத்தானது இரைப்பை மற்றும் குடல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. குடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றச் செய்து மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கிறது. இது குடலில் வாழும் நன்மை செய்யும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை ஊக்குவித்து குடல், இரைப்பை போன்ற செரிமான உறுப்புகளை பலப்படுத்துகிறது. ஐந்து, இந்த மட்டை அரிசியில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், இரும்புச்சத்து போன்றவை நிறைந்துள்ளதால் உடலில் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை மேம்படுத்தச் செய்து இரத்த உற்பத்தியை அதிகரிக்க உதவுகிறது. ஆறு, பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுச்சத்துக்கள் மட்டை அரிசியில் நிறைந்துள்ளன. இது உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருப்பதற்கும் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. ஏழு, மற்ற அரிசி வகைகளை காட்டிலும் இந்த மட்டை அரிசியானது குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸை கொண்டது. சர்க்கரை நோய் இருப்பவர்கள் மட்டை அரிசியை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ளலாம். இது உடலிற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளித்து உடலில் சர்க்கரை சத்து அதிகரிப்பதை கட்டுப்படுத்துகிறது.
எட்டு. மூளை செயல்பாட்டை அதிகரிக்கும் தன்மை மட்டை அரிசிக்கு உண்டு. இதில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் நிறைந்துள்ளது. இது மூளை சுறுசுறுப்பாக இயங்கவும் நினைவாற்றல் திறனை அதிகரிக்கவும் உதவுகிறது. உடற்சோர்வு, மனச்சோர்வு, தூக்கமின்மை போன்றவற்றை குறைக்கிறது. உடலில் நரம்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. ஒன்பது. மட்டை அரிசியில் நிறைந்துள்ள அத்தியாவசிய விட்டமின்கள் சரும ஆரோக்கியம் மற்றும் தலைமுடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. சருமத்தை வறட்சியின்றி பளபளப்பாக வைக்கவும் தலைமுடிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை மேம்படுத்தி தலைமுடி வளர்ச்சியை அதிகரிக்கவும் சிறந்தது. பத்து. மட்டை அரிசியை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதால் இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடலில் இரத்த வெள்ளையணுக்களை மேம்படுத்தி நோய் தொற்றுகளின் தாக்கத்தை குறைக்கிறது. நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைய உதவுகிறது. இவ்வாறு இந்த மட்டை அரிசியை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்வதால் இன்னும் எண்ணற்ற நன்மைகளை பெற்று ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க முடியும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.